இல்ல இல்ல, அவரு அவர் இது கொண்டு வர்றாரு கொஞ்சமா.
கம்பியா கீழே வந்து மண்டை உடைஞ்சா என்ன பண்ணுவீங்க?
அவர் விளையாட்டு காமிக்கிறாரு.
அண்ணே, லைட்டாக தள்ளுங்க.
அடிக்கல அடிக்கல. இந்த அடி, அந்த இதுலடி அப்படியே. ஏய் ஏடியா ஒன்றும் செய்யாது, நீ எடுத்து இந்த
எடுக்கிறேனே.
எனக்கு எடுக்க தெரியாது.
தெரிய மாட்டேங்குது, பாம்பு மடச்சிச்சு உள்ளவே. கதை பக்கம் போயிடுச்சு. அவர் நல்லா எடுக்கிறார் தோலை உள்ள.
இந்த அண்ணனே வீடியோ தருவார்.
அது ஏதோ தின்றுருக்கு போல.
தின்னலாயா?
இந்த வவுத்துல.
அதே நாள முடியல.
கழுத்துக்கிட்ட.
அதே அதனால நாள முடியலையா?
சூப்பரா. ஆ?
தள்ளிக்கோங்க.
அவர் அதான் உள்ளே போக வைக்கிறாரியா?
அதான் போயிடும் போயிடும், அதே போயிடும்.
ஆ? அவங்களுக்கு ஏதோ பாச தெரியும்.
அப்படியே பிடிச்சி தண்ணி குடிக்க வச்சுட்டாங்கன்னா அதான் போயிடும்.
லைட் அடிச்சா கண்ணு தெரியாது.
டேய், ரொம்ப பக்கத்தில் போகாத, தவிருச்சுன்னா போச்சு. அது அப்படியே
சுத்தம் 1.5 அடி தூக்குதியா தலையை.
கையை வச்சு, ஆமாம், அப்படியே அமுக்கி.
இல்லை இல்லை, அவர் இது கொண்டு வர்றாரு கொஞ்சம் கொஞ்சமாக. அதை உடனே பிடிக்க முடியாது.
அதோட வேகம் குறையணும்ல.
மாய்க்க விட்டாரு. என்ன ஃபோனில் பற்றி ஃபோனில் ஒரு பாம்பு காமிப்பாரோ?
கொஞ்சம் கையை தள்ளி வாடா டேய். நீயே.
இல்லை இல்லை, ஒன்றும் செய்யாது. அவர் கண்ட்ரோல் வச்சாரு.
போகும் போகும். அதான் கொஞ்சம் ஓட்டையை பார்த்துட்டா உள்ள இறங்கிச்சுன்னா போதும்.
அவர் என்ன கணக்கு தெரியுமா? இது ஒரு பொந்து மாதிரி வச்சா உள்ளே போகும் போல.
போச்சு.
சரி போங்க, வராரு, வெளியே கொண்டு வராரு பாருங்க.
போங்க.
சரி, எப்படி போய் வர அவர் வர. ஆ சரியா.